சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக russia படைகளை எதிர்த்து சண்டையிட நாங்க ரெடி, பிரித்தானிய ராணுவ தளபதி தகவல், மூன்றாவது உலகப் போர் தொடங்கிவிட்டது, உக்ரைனின் முன்னாள் ராணுவ தளபதி, உக்ரைனின் சுமி நகரம் மீது russia ட்ரோன் தாக்குதல், 2 பேர் பலி, 12 பேர் படுகாயம், சர்வதேச நீதிமன்ற தீர்ப்பை மீறி நெதன்யாகுவுக்கு ஹங்கேரி அழைப்பு, இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். மீண்டும் ஒரு உலக யுத்தத்தினை நோக்கி உலகத்தை அழைத்து செல்கிறது உக்ரைன் ரஷ்யாவிற்கிடையிலான யுத்தம். போகின்ற போக்கை பார்த்தால் நிச்சயம் உலகம் மூன்றாம் உலக யுத்தத்தினை பார்க்க போகிறதோ என்ற அச்சமும் துளிர்விட ஆரம்பித்துள்ளது. அதிலும் குறிப்பாக அமெரிக்கா மற்றும் பிரித்தானியா ஆகிய இரு நாடுகளும் தங்களின் ஆயுதங்களை ரஷ்யாவின் உள் நகரங்கள் மீது பயன்படுத்த அனுமதி வழங்கியதை அடுத்தே இந்த நிலைமை தோற்றம் பெற்றது. அமெரிக்காவின் நீண்ட தூர ஏவுகணை மற்றும் பிரித்தானியாவின் ஸ்டோம் ஷேடோ ட்ரோன்களை பயன்படுத்தி ரஷ்யாவின் உட்பகுதியில் உக்ரைன் தாக்குதல் நடத்தியதை அடுத்து ரஷ்யாவும் தங்களது புதிய ஏவுகணையை பயன்படுத்தி தாக்குதல் நடத்தி பதிலடி கொடுத்தது. அத்துடன் மேற்கத்திய நாடுகளுக்கு russia கடுமையான எச்சரிக்கையையும் விடுத்தது. இந்நிலையில் புடினின் ரஷ்ய படைகள் ஐரோப்பிய நிலப்பரப்பை ஆக்கிரமித்தால் பிரித்தானிய ஆயுத படைகள் உடனடியாக தாக்குதலில் களமிறங்கும் என பிரித்தானிய ராணுவ தலைவர் வியாழக்கிழமை தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு குழு ஒன்றிடம் பிரித்தானிய பாதுகாப்பு படையின் துணைத் தலைவர் டாப் மகோவன் தெரிவித்த தகவலில், பிரித்தானிய படைகளை இன்று தாக்குதல் நடத்த சொன்னால் இன்றே தாக்குதலில் களமிறங்கும் என்று குறிப்பிட்டார். இதற்கிடையில் russia உக்ரைன் போர் நடைபெற்று வருவதற்கு மத்தியில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டதாக உக்ரைன் முன்னாள் ராணுவ தளபதியும் பிரிட்டனுக்கான தற்போதைய உக்ரைன் தூதருமான வலேரி ஜலுஸ்னி தெரிவித்துள்ளார். விருது வழங்கும் விழா ஒன்றில் பேசிய அவர் 2024 மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது என்று நம்பலாம் என்று நான் உறுதியாக நம்புகிறேன் என தெரிவித்துள்ளார். இப்போது ஐக்கிய ராச்சியத்திற்கான உக்ரைனின் தூதராக பணியாற்றும் திரு ஜலுஸ்னி போரின் உலகளாவிய விரிவாக்கத்தில் குறிப்பிடத்தக்க காரணியாக ரஷ்யாவின் கூட்டாளிகளின் நேரடி ஈடுபாட்டை சுட்டிக்காட்டினார். russia உக்ரைன் மோதலில் ரஷ்யாவின் நட்பு நாடுகள் நேரடியாக போரில் ஈடுபட்டிருப்பது மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம் என்று பொலிட்டிகோ செய்தி வெளியிட்டுள்ளது. இதனால் 2024 ஆண்டு மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது. 10,000 வடகொரிய ஆயுத குழுக்களை சேர்ந்தவர்கள் குர்ஸ்க் பகுதியில் நிலைநிறுத்தி இருப்பதாகவும் உக்ரைனுக்கு எதிராக ஈரானின் ட்ரோன்கள் மற்றும் பிற அதிநவீன ஆயுதங்களை பயன்படுத்துவதாகவும் கூறப்படுகிறது. இதனிடையே உக்ரைனில் அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதன் மூலம் போரில் தாக்குப்பிடித்திருக்கிறது. ஆனால் போரில் தனியாக வெல்லுமா என்று உறுதியாக கூற முடியாது. வடகொரியாவை சேர்ந்த வீரர்கள் உக்ரைனுக்கு முன்னால் உள்ளனர். உக்ரைனில் ஈரானிய வீரர்கள் பொதுமக்களை எந்தவித பாரபட்சம் இல்லாமல் கொள்கிறார்கள். உக்ரைனின் ஆதரவாளர்கள் உறுதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். நாட்டின் எல்லைகளுக்கு அப்பால் போர் ஏற்படுவதை தடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்திருக்கிறார். ஆனால் உக்ரைன் போரை நிறுத்துவது கூட இன்னும் சாத்தியம்தான். சில காரணங்களால் எங்கள் ஆதரவாளர்கள் இதை புரிந்து கொள்ள விரும்பவில்லை. உக்ரைனுக்கு ஏற்கனவே பல எதிரிகள் உள்ளனர் என்பது அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் வலேரி ஜலுஸ்னி உக்ரைனின் ராணுவ மற்றும் அரசியலில் முக்கிய புள்ளியாக இருந்து வருகிறார். ரஷ்யா உக்ரைன் போரில் அதிபர் zelensky மற்றும் ஜலுஸ்னி இருவருக்கும் இடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் கடந்த பிப்ரவரியில் ராணுவ தளபதியாக இருந்த ஜலுஸ்னியை பதவி நீக்கம் செய்ய வழிவகுத்தது. மேலும் ஜலுஸ்னியின் வளர்ந்து வரும் புகழ் அவரை ஜெலன்ஸ்கிக்கு அரசியல் போட்டியாக மாற்றியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தொடர்ந்து ரஷ்யா அதிபர் புடின் உக்ரைனுக்கு சார்பாகவும் தனக்கு எதிராக நிற்கும் உலக நாடுகளை தொடர்ந்து மிரட்டி வருகிறார். இந்நிலையில் ரஷ்யாவின் இந்த மிரட்டலுக்கு ஸ்வீடன் பயப்படாது என்று அந்நாட்டு பாதுகாப்பு அமைச்சர் பால் ஜான்சன் தெரிவித்துள்ளார். நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை வாங்குவதற்கு உக்ரைனுக்கு கணிசமான அளவு நிதியுதவியை ஸ்வீடன் அளிக்கும் என்ற அறிவிப்பை வெளியிட்டு அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். உக்ரைனை ஆதரிப்பதிலிருந்து எங்களை பயமுறுத்தும் முயற்சிதான் ரஷ்யாவின் மிரட்டல், அது தோல்வியடையும் என்று யான்சன் தெரிவித்துள்ளார். உக்ரைனிய பிரதிநிதி டுஸ்டெம் உமரோவுடன் ஸ்டாக்ஹோமில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உக்ரைனை ஆதரிப்பது சரியான மற்றும் புத்திசாலித்தனமான விடயம். மேலும் இது நமது சொந்த பாதுகாப்பிற்கான முதலீடு. ஏனெனில் உக்ரைனின் பாதுகாப்பும் எங்கள் பாதுகாப்பு என்று அவர் கூறினார். சர்வதேச சட்டத்தின்படி உக்ரைன் அதன் எல்லைக்கு உள்ளேயும் வெளியேயும் தற்காத்துக் கொள்ள முழு உரிமை உள்ளது. மேலும் நீண்ட தூர ஏவுகணைகள் மற்றும் நீண்ட தூர தாக்குதல் ட்ரோன்களை உற்பத்தி செய்யும் உங்கள் திறனை நாங்கள் மேலும் மேம்படுத்த முடிந்தால் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று ஜான்சன் உமரோவிடம் கூறினார். russia கண்டுபிடித்துள்ள ஒரேஸ்னிக் அணு அல்லாத ஹைப்பர்சோனிக் கட்டமைப்பு கொண்டது. நொடிக்கு 2.5 முதல் 3 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. நவீன ஏர் பாதுகாப்பு சிஸ்டங்கள் கூட இதை தடுத்து நிறுத்த முடியாது. தடுத்து நிறுத்துவதற்கான சாத்தியம் இல்லை. இன்றைய நிலவரப்படி இந்த ஏவுகணையை எதிர்கொள்ள எந்த வழியும் இல்லை என புடின் கூறி வருகின்றார். எதிரிகளை மிரட்டும் வகையில் புடின் எச்சரிக்கை செய்து வருவது ஒரு உளவியல் யுத்தமாகவும் பார்க்கப்படுகிறது. உளவியல் ரீதியாக எதிரியை பலவீனப்படுத்திவிட்டு அதன் பின்னர் தாக்குவது சிறந்த யுத்த உத்தியாக russia பயன்படுத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் போர் நடவடிக்கை தீவிரமடைந்துள்ள நிலையில் வெள்ளிக்கிழமை காலை வடகிழக்கு உக்ரைனிய நகரமான சுமி மீது russia ட்ரோன் தாக்குதல் நடத்தியதில் 2 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். அத்துடன் 12 பேர் வரை படுகாயமடைந்திருப்பதாக உள்ளூர் அதிகாரிகள் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்த ட்ரோன்கள் தாக்குதலில் மேலும் 12 அடுக்குமாடி குடியிருப்புகள், 5 தனியார் கட்டடங்கள், கடைகள் மற்றும் 3 கார்கள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யாவுக்காக போராடிய வடகொரியாவின் ஒரு உயர்நிலை ஜெனரல் உக்ரைனின் ஏவுகணை தாக்குதலில் காயமடைந்ததாக மேற்கத்திய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன் பின்னணியில் வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன் அமெரிக்காவின் செயல்பாடுகளை கண்டித்து கூறியதோடு கொரிய தீபகற்பத்தில் அணு ஆயுத போரின் அபாயம் அதிகரித்துள்ளதாக எச்சரித்துள்ளார். குர்ஸ்க் எல்லை பகுதியில் தாக்குதலுக்குள்ளான ஜெனரல் ரஷ்யாவின் படைத்தளவாட கட்டுப்பாட்டுக்கான மையமாக இருந்த ஒரு இடத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. அங்கு பியாங்யாங்கின் ஆயிரக்கணக்கான படைகள் உக்ரைனின் தாக்குதலை தடுக்க அனுப்பப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் பிரித்தானியாவின் ஸ்டோர்ம் ஷேடோ ஏவுகணைகள் உதவியுடன் நடத்தப்பட்டது. பியாங்யாங்கில் நடைபெற்ற ஒரு பாதுகாப்பு கண்காட்சியில் கிம் வடகொரியாவின் அணு ஆயுதங்களை மேலும் வலுப்படுத்துவதை பாதுகாப்புக்கு உறுதி என குறிப்பிட்டார். மறுபுறம் இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தமும் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. இருப்பினும் உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தின் தீவிரத்தின் காரணமாக இஸ்ரேல் யுத்தத்தினை யாரும் கண்டுகொள்ளவில்லை. இந்நிலையில் போர் குற்றச்சாட்டின் பேரில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்துள்ள கைது உத்தரவை மீறி அவருக்கு ஹங்கேரி பிரதமர் விக்டர் ஆர்பின் அழைப்பு விடுத்துள்ளார். Sweden, Norway, Netherlands, Italy, Ireland, Switzerland, Belgium உள்ளிட்ட பல நாடுகள் தங்கள் மண்ணில் காலடி வைத்தால் போர் குற்றவாளிகளான நெதன்யாகு, ஹெலண்ட் ஆகியோரை கைது செய்வோம் என்று அறிவித்துள்ள நிலையில் ஹங்கேரி பிரதமர் விக்டர் ஆர்பின் அழைப்பு பெரும் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து அரசு வானொலியில் அவர் பேசுகையில் அரசியல் காரணங்களுக்காக காசா போரில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தலையிடுவதாகவும் அது பிறப்பித்த கைது உத்தரவை புறக்கணிக்கும் விதமாக தங்கள் நாட்டுக்கு வர நெதன்யாகுவுக்கு அழைப்பு விடுக்கப் போவதாகவும் தெரிவித்தார். முன்னதாக நெதன்யாகுவும் அவரது முன்னாள் பாதுகாப்புத்துறை அமைச்சரும் காசாவில் படுகொலைகள் வேண்டுமென்றே பொதுமக்களுக்கு உணவுப் பொருட்கள் கிடைப்பதை தடுப்பது போன்ற போர்க்குற்றத்தில் ஈடுபட்டதாக கூறி அவர்கள் இருவருக்கும் எதிராக ஹேக் நகரில் உள்ள சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வியாழக்கிழமை கைது உத்தரவு பிறப்பித்தது. அதனை அடுத்து ஹங்கேரி போன்ற அந்த நீதிமன்றத்தின் உறுப்பு நாடுகளுக்கு நெதன்யாகு வந்தால் அவரை கைது செய்ய வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில் ஹங்கேரி பிரதமர் விக்டர் ஆர்பின் அந்த கைது உத்தரவை புறக்கணிப்பதாக தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை காமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றுமொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.